சித்தாந்தப்படி அந்த சம்ஹாரத்தையே மூன்று அசுரர்களை பார்க்கிறோம்.
ஆமா.
சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன். இந்த மூன்று பேரையும் ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லப்படுற இந்த மூன்று மலங்களோட தான் ஒப்பிடுவாங்க.
மாயை. ஒப்பிட்
இன்னும் சிலர் அந்த மலங்களுடைய தன்மை குறிப்பா அவர்கள் குணத்திலே எப்படி வெளிப்பட்டதுன்னுட்டெல்லாம் அழகா நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் முருகப்பெருமான் ஒவ்வொருத்தரையா அழித்து முடித்தார்னா மூன்று வகையான மலங்களையும் நீக்கினார்.
ஓகே.
மும்மலங்கள் நீக்கப்பட்ட உயிர் முழுக்க ஞான வடிவமாக ஆகிவிடுகிறது. ஞானம் என்பது இறைவன் முன்பாக நான் உனக்கு அடிமைன்னு இருக்கக்கூடியது. அதைத்தான் சூரபத்மன் மயிலாக இருந்து முருகப்பெருமானை சுமக்கக்கூடிய அந்த உயர்ந்த பேற்றை பெற்று பெருமானுக்கு நித்தலும் தொண்டு செய்து வருகிறார்னு பார்க்கிறோம்.
ஓகே.
அப்படி நம்ம மனசும் பக்குவப்பட்டு ஆணவாதி மலங்கள்லாம் நீங்கி ஞானமடைகிறதுக்கான வழியை காட்டி கொடுன்னு முருகப்பெருமானிடத்தே வேண்டுறோம்.
ஓகே.
அப்ப அது ஒரு தூய்மை பெறக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி. அதனால அப்ப தலைக்கு குளிச்சு சாயங்காலம் பெருமானுக்கு அப்போ நிச்சயமா சாப்பிடணும்பாங்க. அது எனக்கு தெரிஞ்ச சிலர் அன்னைக்கு ராத்திரி பால் பழம் எடுத்துக்கிட்டு அன்னைக்கும் அதே போல விரதத்தை பூர்த்தி பண்றவங்க உண்டு. ஒரு சிலர் அன்னைக்கு ராத்திரி பலகாரங்கள் ஏதாவது பண்ணி இட்லி தோசை அடை மாதிரி ஏதாவது பலகாரம் பண்ணி சாமிக்கு அதையே படைச்சு சாப்பிட்றவங்களும் உண்டு. இப்படி அன்னைக்கு பூர்த்தி பண்ணிட்டு மறுநாள் தேவசேனை திருக்கல்யாணம் அனுகிரகார்த்தமாக பெருமான் எழுந்துள்ளார்.
திருக்கல்யாணம். ஓகே.
சம்ஹாரம் முடிச்சிருக்கார். அனுகிரகார்த்தமாக வரக்கூடிய வடிவம் அது கல்யாண சுந்தரராக எழுந்துருள்வது. அந்த விதத்திலே தேவசேனை திருக்கல்யாணம் பெரும்பான்மை வீடுகளில் மரபாக சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறவங்க அன்னைக்கு மத்தியானம் வீட்டிலே அவர்களால் முடிந்த அளவில் ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வடபாயசத்தோடு ஒரு ரெண்டு மூணு காய் வகைகள்லாம் பண்ணி அப்பளம் எல்லாம் வச்சு அப்பள வடையெல்லாம் வச்சு ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி பண்ணி தாங்கள் உண்பதுங்கிறத தாண்டி பரதேசிகளாக இருக்கக்கூடியவர்கள் இல்ல அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் மற்ற ஊர்கள்லேருந்து கோயில் தரிசனத்துக்கு வந்தவங்க யாராவது நம்ம ஊருக்கு வந்திருந்தாங்கன்னா அவர்களை அழைத்து, ஏன்னா அந்த மாதிரி வரக்கூடிய ஒருத்தர் வடிவில முருகப்பெருமானே எழுந்துருள்வார்னு நாம நம்புறோம்.
ஓகே. அன்னம் பாலித்து. ஓகே.
அப்படி அடியார்கள் ஒருவரை வரவழைத்து அவர்களை விதிப்படி ஆசனம் கொடுத்து அமர்த்தி அவர்களுக்கு இலை பரப்பி இந்த கல்யாண போஜனத்தை அவர்களும் உண்டு தாம்பூலம் பரிசுகள்லாம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு விரதத்தை பூர்த்தி பண்றதுன்னு வைத்திருக்கிறோம்.